வணக்கம். தினம் ஒரு குறளை தொடர்ந்து தினம் ஒரு கதை, குட்டி குட்டி கதைகள், நீதி கதைகள் சொல்லலான்னு இருக்கேன். என்னோட வீடியோஸ் நிறைய குட்டி பசங்க பார்க்கறதால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெட் டைம் ஸ்டோரிஸ் மாதிரி இதை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். நான் இன்னையிலேருந்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். 100 நாள் 100 கதைகள்லாம் வந்து டெய்லி போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கதையை எப்பயும் நம்ம வந்து கடவுளை வணங்கிட்டு தானே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால் ஃபஸ்ட்டு கதையை வந்து கடவுளை பற்றின ஒரு கதை, கடவுளால் எல்லாம் முடியும் அப்படின்றதான் இந்த கதையோட தலைப்பு. ஒருத்தனுக்கு கடவுள் இருக்காரா இல்லையா, அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி எல்லாரும் வந்து கடவுளால எல்லாமே முடியும், கடவுளால முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்துச்சான். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு நம்ம யாருன்னா படிச்சவங்க பெரிய அறிவாளி அறிஞர்கள் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர்கிட்ட போய் கேட்கறானாம். ஐயா, கடவுளால் எல்லாம் முடியும்னு சொல்றாங்களே, கடவுளால முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கறானாம். ஆமாப்பா, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அது எப்படி சாத்தியம், அது எப்படி எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அப்போ அந்த அறிஞர் சொன்னாராம், இப்ப கடவுளால எல்லாமே முடியும், கடவுளால முடியாதது எதுவுமே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம்னா, இப்போ வந்து ஊசி வந்து எவ்வளோ சின்னது, ஊசியோட காது வந்து எவ்வளோ குட்டிக்கோண்டு இருக்கும். ஆனா கடவுள் நினைச்சாக்கா ஊசியோட காதுல ஒரு ஒட்டகத்தையே நுழைக்க முடியும். அதுக்கு அவர் என்ன பண்ணுவார்னா, ஒண்ணு அந்த ஊசியோட காதை, அந்த ஊசியோட ஓட்டையை வந்து பெருசாக்கிடுவாரு. அப்படி இல்லைன்னா இந்த ஒட்டகத்தை வந்து குட்டி ஆக்கிடுவாரு, அந்த ஊசியில போற அளவுக்கு குட்டி ஆக்கிடுவாரு. இல்லை இந்த ஒட்டகம் போற அளவுக்கு அந்த ஊசியினோட காதை வந்து பெருசாக்குவாரு அப்படின்னு சொன்னாராம். திரும்பவும் அவன் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமா விரிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு அந்த அறிஞர் சொன்னாராம், கடவுள் வந்து எப்பயுமே ஒரு பிரச்சனையை கொடுக்குறாருன்னா, ஒரு ப்ராப்ளமை கொடுக்குறாருன்னா, அந்த பிரச்சனை வந்து தாங்குற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மேன், ஒரு தைரியமா அந்த பிரச்சனையை கடந்து வர மனுஷனுக்கு தான் அந்த பிரச்சனையை கொடுப்பாராம், பெரிய பிரச்சனையை. அப்படி ஒரு மனுஷனால அந்த பிரச்சனையை கடந்து வர முடியாது, அவனுக்கு இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சாருன்னா பிரச்சனையை சின்னதாக கொடுப்பாராம். அந்த மனுஷன் தாங்குற அளவுக்கு பிரச்சனையை சின்னதாக கொடுப்பாராம். ஒன்று இந்த மனுஷனை ஸ்ட்ராங்காக படைப்பாராம், இல்லை இந்த பிரச்சனையை சின்னதாக்கிடுவாராம். அதுதான் இந்த நான் சொன்ன விளக்கத்துக்கான பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவனும், ஓ அப்படியா, ஆமா நீங்க சொன்னது கரெக்டு தான், எப்பயுமே கடவுள் வந்து ஒன்று நமக்கு அந்த தாங்கிக்க கூட சக்தியை கொடுப்பாரு, இல்லை வந்து அந்த பிரச்சனையை வந்து ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு அந்த கடந்து வர தெம்பை கொடுப்பாரு, இப்போ எனக்கு புரிஞ்சிச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டானாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா, கடவுளால முடியாதது எதுவுமே இல்லை, கடவுளால எல்லாம் முடியும் அப்படின்னா நம்ம வந்து அந்த ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம கடந்து அதை வெற்றி கொண்டு அடுத்த நிலைக்கு போறோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போறோம், அதுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு துணையா இருப்பாரு. ஒண்ணு நமக்கு வந்து அந்த தெம்பை கொடுப்பாரு, இல்லாட்டி அந்த பிரச்சனையே ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு தீர்த்து வச்சிருவாரு அப்படின்றதான் இந்த கதையில இருந்து நம்ம கத்துக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும் நம்புறேன். வாழ்க வளமுடன். நன்றி. நாளைக்கு இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.